அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு புரட்சி தலைவரின் பதிமூணாவது பார்ட்டு, பதிமூணாவது எபிசோடு. அதில் என்ன இப்போ சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். இதுக்கு மீறி என்ன தெரிஞ்ச தெரியாத விஷயம் இருக்க போகுது. இருந்தாலும் ஒன்று ரெண்டை நம்ம டிஸ்கஸ் பண்ணி ஷேர் பண்ணிக்கிடுவோம். அதாவது புரட்சி தலைவர் வந்து ஒரு தடவை காரில் போயிட்டு இருக்கும்போது சரியான மழை. அப்போ ரயில்வே, அப்போல்லாம் பாலங்கள் கிடையாது மெட்ராஸில். ரயில்வே கிராசிங்கில் அப்போ கேட்டு பூட்டியிருக்கு. அப்போ பார்க்குறாரு, பக்கத்தில் வந்து ரிக்ஷா ஸ்டாண்டு. ரிக்ஷாக்காரங்கெல்லாம் பேசஞ்சரை வந்து ரிக்ஷாவில் உட்கார வச்சுருக்காங்க. ரிக்ஷாவில் வந்து அவங்க பேசஞ்சருக்கு மட்டும்தான் அந்த கவர் பண்ணியிருக்கு. ஓட்டுற ரிக்ஷாக்காருக்கு வந்து உடம்பெல்லாம் நனையுது. அதை பார்த்ததுமே நான் தான் சொன்னேன்ல, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொல்லும்போது சொன்ன மாதிரி மக்கள் வாடும் போதெல்லாம் கஷ்டப்படும் போதெல்லாம் புரட்சி தலைவர் துடிச்சு போயிடுவார். துடிச்சு போயிடுவார். எவனொருவன் ஒரு ஏழையோட கண் ஏழையோட துன்பத்தை பார்த்து அந்த துன்பத்தை உணர்ந்து அந்த துன்பத்திலேருந்து அவருக்கு உதவணும்னு அந்த கண்ணீரை துடைக்கணும்னு நினைக்கிறாரோ அவர் தான் ஞானின்றார். அவர் தான் ஞானின்றார். மகாத்மா காந்தி மாதிரி ஆளுகள்லாம், மகாத்மா காந்தி, ரவீந்திரநாத் தாகூர் மாதிரி ஆளுகள்லாம் ஏழையின் கண்ணீரை யார் யா துடைப்பா, அதை உணர்ந்து துடைக்கணும், அவர் தான் ஞானி அப்படின்றார். அதே மாதிரி புரட்சி தலைவர் என்ன பண்ணுறாரு, பிஏட்ட சொல்லி அடுத்த நாளே மெட்ராஸ் கார்பரேஷனில் எத்தனை பேர் ரிக்ஷாக்காரங்க இருக்காங்க, எத்தனை பேர் ரிக்ஷாக்காரங்க அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, லைசன்ஸ் வாங்கியிருக்காங்க. அப்போல்லாம் லைசன்ஸ் வாங்கியிருக்கணும். கையில் ஒரு பட்டை மாதிரி இருக்கும், பித்தளையிலே ஒரு பட்டை இருக்கும். அவங்க தான் ரிக்ஷா ஓட்ட முடியும். அப்போ அந்த ரிக்ஷா ஓட்டுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அன்னைக்கே புரட்சி தலைவர் வந்து ரெயின் கோட்டு கொடுத்தாராம். அதுலேருந்து அவங்களுக்கு ரிக்ஷாக்காரங்களுக்கும் எம்ஜிஆருக்கு ரொம்ப பரிச்சயம் ஆயிடுச்சு. அவங்க தான் ரிக்ஷாக்காரங்க தான் முத முத புரட்சி தலைவரை பார்த்து வாங்க ஐயா வாத்தியார் ஐயா அப்படின்னது. அந்த நீங்கள் அந்த நம்நாடு படத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, வாங்க ஐயா வாத்தியார் ஐயா வரவேற்க வந்தோம் ஐயா அப்படின்னு வாத்தியார் அப்படின்ற நேமு வந்து எம்ஜிஆருக்கு வந்து சூட்டாச்சு அது புரட்சி தலைவருக்கு. அடுத்து எம்ஜிஆர் வந்து சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு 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 என்னென்ன படம், அப்போ ஒரு சின்ன குழந்தை வந்து சாக்கடைக்குள்ள விழுந்துருச்சுங்க. சின்ன குழந்தை சாக்கடைக்குள்ள விழுந்துருச்சு. உடனே எம்ஜிஆர் ஷூட்டிங்கை நிறுத்துங்கன்ட்டார். ஷூட்டிங்கை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்வீப்பரை கூப்பிட்டு அந்த உடனே அந்த பொண்ணை விழுந்து உள்ளே கு குதிச்சு காப்பாற்ற சொல்லிட்டாரு. உடனே காப்பாற்றிட்டாங்க. காப்பாற்றினா அந்த பொண்ணுக்கு ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணி அந்த பொண்ணு நல்லா ஆயிடுச்சு. இப்போ அந்த சொந்தக்காரங்க எல்லாம் அடுத்த நாள் வந்துட்டாங்க. ஒரு பத்து இருபது பேர் வந்துட்டாங்க. ஐயா நீங்கள் ஒரு பெரிய ஆள், நீங்கள் பாட்டுக்கு கூட போயிருந்துருக்கலாம், கண்டுக்கிறாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி எங்கள் பிள்ளைகளை காப்பாற்றுறீங்க பாருங்கள், தெய்வம் யா நீங்கன்னு சொல்லிட்டு புரட்சி தலைவருக்கு ஒரு மாலை போட்டிருக்காங்க. உடனே புரட்சி தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த மாலையை சந்தோஷமாக வாங்கிட்டு வந்திருக்காரு. கூட நடித்த ஒரு துணை நடிகர் சொல்லியிருக்காரு, என்னங்க அவங்க ஒரு ஆளுங்க அவங்க போய் மாலை போட்டிருக்காங்க, தாழ்த்தப்பட்டவங்க மாதிரி அவங்க போய் மாலை போட்டிருக்காங்க, அதை போய் நீங்கள் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்போது ரோஜா புரட்சி தலைவர் சொல்கிறாரு, ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கங்க, அவங்க போட்ட ரோஜா மாலையிலையும் நறுமணம் வீசும், யார் போட்டாலும் ரோஜா மா மலர் வாசம் கொடுக்குங்க அப்படின்றார். ஜாதி மதத்துக்கு எல்லாம் அப்பாற்பட்டவர் புரட்சி தலைவர். அப்போ அதே மாதிரி புரட்சி தலைவர் வந்து ஷூட்டிங் நடிச்சுக்கிட்டு இருக்கு ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது துணை நடிகை ஒருத்தவங்க வந்து கவலையாகவே இருக்காங்க. என்ன கவலையாகவே இருக்காங்களே இவங்க அப்படின்னு புரட்சி தலைவர் அவங்கள பற்றி விசாரிக்கிறாரு. ஏன்னா துணை நடிகைகளுடைய அந்த பிரச்சனைகள்லாம் பெரும்பாலும் இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கு தான் தெரியும், துணை இயக்குநர்களுக்கு தான் தெரியும். அவங்க தான் வசனம்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க, நடிக்கிறது எப்படி, எந்தெந்த சீனில் எப்படி இருக்கணும்னு சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட புரட்சி தலைவர் சொல்கிறாரு, அந்த அம்மா ஏன் ஒரு மாதிரி கண் கலங்கி இருக்கா, என்ன பிரதர் விஷயம்ன்றாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, ஐயா வேற ஒன்றும் இல்லைங்கய்யா, அந்த அம்மா வந்து அவங்க தான் சினிமா நடித்து படம் சம்பாதிக்கிறாங்க. அவங்க புருஷன் வந்து ஒரு வீட்டில் ஒரு குடிகாரன், டெய்லி குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து அந்த அம்மாவை டார்ச்சர் பண்ணுறான். டார்ச்சர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு தங்கச்சி இருக்குது, அந்த தங்கச்சியும் எனக்கு கல்யாணம் முடிச்சு கொடுன்னு சொல்லி ரொம்ப குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறான். அவங்க மன நிம்மதியே இல்லைங்கய்யா, அதான் அந்த அம்மா சொல்லி சொல்லி அழுகுறாங்க அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி சாயங்காலம் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே புரட்சி தலைவர் அந்த பெண்ணை கூப்பிட்டு, வாங்கம்மா உங்கள் விஷயத்தை கேள்விப்பட்டேன், உங்கள் வீட்டுக்கார நாளைக்கு வந்து உங்கள் வீட்டுக்காரோட என்னை வந்து பாருங்க அப்படின்றாங்க. உடனே இவ இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்காரோட அடுத்த நாள் காலையில் வர்றாங்க. வந்த உடனே புரட்சி தலைவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வீட்டுக்கு போங்கம்மா, நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்ட்டு அந்த ஆளை வந்து புருஷனை வந்து ஒரு இடத்துல உட்கார சொல்கிறாரு. ஹஸ்பண்டை வந்து ஒரு இடத்துல உட்கார சொல்கிறாரு. உட்காந்துட்டு அப்பப்போ இடையில புரட்சி தலைவர் செய்கிற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அவரை அப்பப்போ அவனை ஒரு பார்வை பார்க்குறாரு. பார்த்தா புரட்சி புரட்சி தலைவரோட கூட இருப்பாங்க பாருங்க அந்த bouncers, securities, body guards, Justin, Kundumani, Madakkulam Alagirisamy, இந்த செக் எல்லா பேரும் மீசையை முறுக்கிட்டு அவனை அப்பப்போ அவனை பார்க்குதுங்க. பார்த்தது அவன் அவன் நடுங்கிட்டான். போச்சுடா இன்னைக்கு நம்மளை வச்சாங்க, எந்தோ இன்னைக்கு நம்மளை செய்ய போகிறாங்கன்னு சொல்லி நடுங்கிட்டு அப்படியே பயந்துட்டு உட்காந்துருக்கான். சும்மா உட்காரியா, நீ பாட்டு உட்காரு அப்படின்னு உட்காந்துருக்கான். மதியானம் ஆனவுடனே ஒரு ரெண்டு மணிக்கு போய் சாப்பிட்டு வா அப்படின்றாரு புரட்சி தலைவர். சா அவனை சாப்பிட சொன்ன உடனே அந்த ஆள் போய் சாப்பிட்டு வரான். சாப்பிட்டு வந்த உடனே கொஞ்ச நேரத்தில் உட்காருன்றார்ல. அப்புறம் அவன் டக்குன்னு ஓடி அந்த புரட்சி தலைவர் காலை பிடிச்சி, ஐயா நான் இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன், என்னை எதுவும் செஞ்சிடாதீங்க அப்படின்றேன். இந்த பாரு, உன்னுடைய குடும்பத்தில் உன் வீட்டு விஷயங்களில் தலையிட எனக்கு உரிமை இல்லை, ஆனால் நீ செய்கிறது வந்து ஒரு தவறான செயல், உன்னை யாரும் கண்டிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கக்கூடாது. என் ஷூட்டிங் ஸ்பாட்டில் என் கூட நடிக்கிற ஒரு துணை நடிகை, அவங்களுக்கு நான் உதவ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். இன்னையிலேருந்து குடிக்கக்கூடாது சரியா அப்படின்னு அன்னையிலேருந்து அவன் குடிக்கவே மாட்டானா. நான் உன்னை பற்றி விசாரிப்பேன். அந்த அம்மா அதுக்கு அடுத்த நாள்லேருந்து ஒரே மகிழ்ச்சியாக இருந்துச்சான். புரட்சி தலைவர்கிட்ட போய் என் வீட்டுக்காரர் போனார், அதோட குடிப்பழக்கத்தை விட்டார், எந்த தொந்தரவும் எனக்கு பண்ணுறதில்ல அப்படின்னு அந்த அம்மா வந்து எல்லாட்டையும் சொல்லி சந்தோஷப்பட்டிருக்காங்க. இது ஒன்று. இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. நக்கீரன் கோபால் உங்களுக்கு தெரியும். நக்கீரன் கோபால் நக்கீரன் பத்திரிகை ஆசிரியர், பெரிய, அதாவது நம்ம சந்தன கடத்தல் வீரப்பனை போய் சந்திச்சு, அரசாங்கம் மிலிட்ரி போலீஸே சந்திக்க முடியாத ஆளை சந்திச்சு பெரிய நேமான அவர். அந்த நக்கீரன் கோபால் மொத மொத வாழ்க்கையில முன்னேறணும்னு அப்போ எதுக்கு எடுத்ததுமே ஒரு வேலைக்கு போகணும்னு பாம்பேக்கு போயிருக்காரு, மும்பைக்கு போயிருக்காரு. பாம்பேக்கு போனால் அவர் தங்கியிருந்த இடத்துல ஒரு நாற்பது பேர் தங்கியிருந்தாங்கன்னா, சென்ட்ரல் ஜெயில் மாதிரி ஒரே ஹாலில் ஐம்பது பேர் படுத்தாங்கன்னா அதில் பத்து பேர் பீடி குடிப்பானா, பத்து பேர் சிகரெட் குடிப்பானா, சம் சில பேர் கஞ்சா அடிப்பானா. ஒரே நாற்றம், துர்நாற்றம், ரூமுக்குள்ளேயே படுக்க முடியாதான். காலைல எழுந்திரிச்சு எப்படிடா போவோம் அப்படின்னு எழுந்திரிச்சு விடிஞ்சு எப்படா விடியும்னு எழுந்திரிச்சு போய் டாய்லெட் போனோம்னா ஒரே ஒரு டாய்லெட் தானா, பத்து பேர் அதில் பதினஞ்சு பேர் வரிசையில் நிற்பாங்களா, இவர் ஒரு வரிசையில் நிற்கிறாரா வாளியை தூக்கிட்டு. அப்புறம் இந்த இந்த மும்பையில் எப்படியா குப்பை குப்பை கொட்டுறது, நம்ம எப்படியா நம்ம முன்னேறுறது அப்படின்ட்டு, சரி தமிழ்நாட்டுக்கே போயிடுவோம், நம்ம சென்னைக்கே போயிடுவோம், அங்கே போய் நம்ம ப பொழப்ப பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு இங்கே வந்துட்டார். இங்கே வந்ததும் அவரை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு வலம்புரி ஜான்னு ஒருத்தரை சொல்லியிருக்காங்க. வலம்புரி ஜான் யாருன்னா உங்களுக்கு தெரியும். வலம்புரி ஜான் வந்து ஒரு சிறந்த ஆசிரியர், தமிழ்லையும் நல்லா பேசுவார், ஆங்கிலத்திலையும் நல்லா பேசக்கூடியவர், சிறந்த எழுத்தாளர், சிறந்த பேச்சாளர், சிறந்த அரசியல்வாதி. அவர் வந்து தாய் பத்திரிகையோட ஆசிரியர். தாய் பத்திரிகைன்னா புரட்சி தலைவருடைய அம்மா பேரில் தான் ஆரம்பிக்கப்பட்டது தான் தாய் பத்திரிகை, வார இதழ், குமுதம், ஆனந்த விகடன், அந்த மாதிரி புஸ்தகம் அது. அந்த பத்திரிகைக்கு அவர் தான் ஆசிரியர். அவர் அவருக்கு யார் ஹெட்டுன்னா புரட்சி தலைவர் அவருடைய அம்மா வி என் ஜானகி இருக்காங்களே, வி என் ஜானகியோட மகன், அதாவது புரட்சி தலைவரோட வளர்ப்பு மகன் அப்பு தான் இந்த பத்திரிகையோட ஓனர் மாதிரி. அவர் தான் இந்த இவரை ஜா வலம்புரி ஜானை வலம்புரி ஜானுக்கு ஹெட்டு. இப்போ இந்த வலம்புரி ஜானை போய் இவர் போய் பார்க்குறாரு நக்கீரன் கோபாலு. பார்த்தா ஒரு சேர் சோபால கம்பீரம் உட்காந்துருந்தாராம். இப்படி உட்காந்துடா பத்திரிகை ஆசிரியர்னா இப்படி உட்காந்துருக்கணும்டா, கம்பீரமா மெஜஸ்டிக்கா ரொம்ப உட்காந்துருந்தாராம். அது என்னன்னா எம்ஜிஆர் போட்ட எம்ஜிஆர் கொடுத்த உதவி. அவ்வளோ அழகாக இருந்தவரை எம்ஜிஆர் எம்பி ஆக்கி அழகு பார்க்குறாரு. அந்த நக்கீரன் கோபால்கிட்ட போய் இவர் சேர்ந்தனே, என்னையும் ஒரு ஆளாக வேலைக்கு சேர்த்துக்கங்கண்ணே அப்படின்னாரு. அப்புறம் அந்த நக்கீரன் வலம்புரி ஜான்கிட்ட சேர்ந்து தான் அப்புறம் அப்படியே பத்திரிகை ஆசிரியராகி நக்கீரன் பத்திரிகை ஆரம்பித்து நக்கீரன் கோபால் பெரிய லெவலில் ஆகிட்டார், உங்களுக்குலாம் தெரியும். இப்போ இந்த வலம்புரி ஜான் வந்து எம்பி ஆகிட்டார், டெல்லி எம்பி ஆகி டெல்லிக்கு அனுப்புகிறாரு புரட்சித் தலைவர். இப்போ வலம்புரி ஜானு, நம்ம பண்ருட்டி ராமச்சந்திரன் இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போடுறாங்க. புரட்சித் தலைவர் வீட்டில் மீட்டிங் போடுறாங்க. மீட்டிங் முடிஞ்ச உடனே ஒரு அஞ்சாறு பேர் தான், ஒரு சீக்ரெட் மீட்டிங் மாதிரி, எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங், எலைட் மீட்டிங். எல்லாரும் உட்கார வைக்க மாட்டாங்க, முக்கியமானவங்களை மட்டும் தலைவர் உட்கார பேர பேசிட்டு அனுப்புகிறாரு. அப்போ போகும்போது சூட்கேஸாக இருந்துச்சான். புரட்சித் தலைவர் சொன்னாராம், எல்லா யாருக்கும் பணம் வேணுமா எதுவும் வேணும்னா ஆளுக்கு ஒரு சூட்கேஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னாராம். அப்போ இந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் சொன்னாராம், தலைவரே உங்கள் புண்ணியத்தில் நாங்கள் நல்லா இருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம் தலைவரே, நாங்கள் போயிட்டு வரோம் தலைவரே அப்படின்னு அவர் வேணான்ட்டாராம். அப்போ வலம்புரி ஜான் மட்டும் அப்படியே சூட்கேஸை பார்த்துட்டு, நம்மளுக்கு ஒரு சூட்கேஸ் கொடுத்தா நம்மளுடைய கஷ்டம் பூரா தீர்ந்துடும், நம்மளுக்கு பணம் இல்லையே. ஏன்னா இவர் வந்து மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி பெருசாக சம்பாரிச்சவர் கிடையாது, அதனால் பணம் தேவையாக இருக்குது அவர். அப்படி அவர் நினச்சிட்டு சரி வேணான்னு சொல்லிட்டாரு, பண்ருட்டி ராமச்சந்திரன் வேணான்னு சொல்லிட்டாரு, நம்மளும் போகணும்னு கூட்டத்தோட சேர்ந்து போகிறாருல. புரட்சித் தலைவர் பின்னாடி இருந்து மிஸ்டர் வலம்புரி ஜான் அப்படின்னாராம். என்ன என்ன சார் அப்படின்னாராம். உங்களுக்கு எந்த சூட்கேஸ் வேணுமோ எடுத்துக்கங்கன்னாராம். ஆ ஆச்சரியத்தை பாருங்க, வலம்புரி ஜான் ஒரு சூட்கேஸ் எடுத்துட்டு வீட்டுக்கு போய் திறந்து பார்த்தா கட்டு கட்டா லட்சக்கணக்கில் பணம். ஐயோ நம்பவே முடியல, ஐயோ அதான் புரட்சி தலைவருங்க அப்படின்னு ஏகப்பட்ட சந்தோஷம் வலம்புரிஜானுக்கு. பாருங்க, அள்ளி கொடுக்கும் வள்ளலுங்க. ஆளுடைய முகத்தை பார்த்த உடனே புரட்சி தலைவர் வந்து அது உதவி செஞ்சிருவார். அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த கண்கள் தேடுது பாருங்க, பணத்தை தேடுது பாருங்க, ஒரு உதவியை தேடுது பாருங்க. அது வந்து அவருக்கு தெரிஞ்சிடும், புரட்சி தலைவருக்கு தெரிஞ்சிடும். அவர் கடவுள் மாதிரி. சரி, இப்போ புரட்சி தலைவர் என்ன பண்றாரு, அப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து அரிசி கொஞ்சம் பஞ்சமாகுது, அரிசி சரியாக கிடைக்க மாட்டேங்குது. டெல்லியில் போய் அரிசிக்கு போய் கேட்போம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை அப்படின்னு போய் இந்த ரேஷன் கடைகளுக்குலாம் அரிசி வாங்க போவோம்ல. அப்போ போனால் டெல்லியில் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரு, அவர் வந்து நம்ம ஐஏஎஸ் தான், நம்ம தமிழ்நாடுக்காரர் தான், ஐஏஎஸ், இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ். இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குற ஆளுகளுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க மேலே கொஞ்சம் சாதாரணமாக இருக்கும். இவங்கெல்லாம் ஒரு ஆளா, இவங்களுக்கு என்ன நம்ம ஆளுகளை, நம்ம வந்து ஸ்டே நேஷனலில் உள்ள ஆளுக தானே, சென்ட்ரலில் உள்ள ஆஃபீஸர்களுக்கு தான் நம்ம கீழ்ப்படியணும், மினிஸ்டருக்கு தானே கீழ்ப்படியணும், அந்த ஆஃபீஸர்ஸ் தானே, அந்த மினிஸ்டருக்கு தானே, நம்ம வந்து ஒன்றும் உங்களுக்கெல்லாம் பண்ண கீழ்ப்படிய வேண்டியதில்லைன்ற மாதிரி அவருடைய பேச்சு தோரணையெல்லாம் இருக்குது. சில பேர் கராராக பேசுவாங்க, உங்களுக்கு இவ்வளோ தாங்க கொடுக்க முடியும், இவ்வளோ தாங்க, work by work by rule, அதாவது ஒர்க் பை ரூல், அதாவது இதைத்தான் செய்ய முடியும், இதுக்கு மேலே செய்ய முடியாதுங்க அப்படின்றது. அப்போ புரட்சி தலைவர் அப்படியே அவரை பார்த்துக்கிட்டு, மிஸ்டர் உங்கள் பேர் என்ன அப்படின்றார். அவர் ஸ்ரீதர் சம்திங் அவர் சொல்கிறார். என் பேர் ஸ்ரீதர் அப்படின்றார். எந்த ஊர் நீங்கள் அப்படின்றார். நான் வந்து திருச்சி அப்படின்றார். திருச்சியில் அப்படி எந்த இடம் அப்படின்னு ஒவ்வொன்றா கேட்டு, உங்கள் அம்மா அப்பா என்ன, உங்கள் அப்பா என்ன பார்க்குறாரு, அம்மா என்ன பார்க்குறாரு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கார்ல புரட்சி தலைவர். அவர் புரிஞ்சுட்டார், காட்டி ஏதோ நம்மளுக்கு செய்ய ஆக போகுது, புரட்சி தலைவர் நம்மளை பற்றி விசாரிக்கிறாருன்ன உடனே அவர் அப்படியே தலைவருக்கு எவ்வளோ சென்ட்ரல் கவர்மெண்ட் அலாட் பண்ணாரோ அதை விட டபுள் அலாட் பண்ணார் அரிசியை. சில இடங்கள்ல வந்து உங்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த ஒரு டாக்டிக்ஸை பயன்படுத்தணும். அது வந்து பிஸ்னஸில் அப்படி செய்வாங்க. ரொம்பவும் நேர்மையாக இருந்தோம்னா நம்ம தலையில் மிளகா அரைச்சிருவாங்க. அப்போ அவ்வளோ அரிசியோட அவ்வளோ சாங்ஷனோட புரட்சி தலைவர் வந்தார். சரி, இது ஒரு இது ஒரு விஷயம். இது இதெல்லாம் பாருங்கள். வெளிநாடுகளில் போனவுடனே சில பேர் டெல்லி இந்த மாதிரி ஊர்களுக்கு போனவுடனே ஐஏஎஸ் ஆஃபீஸர்னால் அவர் அவர் ஸ்டேட்டஸ்லேயே இருப்பார். உதாரணமாக நம்ம தமிழ்காரங்கிட்ட மட்டும் ஒரு பழக்கம் என்னென்னா, நம்ம தமிழில் பேசினா கூட இங்கிலீஷில் தான் பேசுவாங்க, தமிழ்னு காட்டிக்க மாட்டாங்க. ஆனால் மற்ற ஸ்டேட்டுக்காரங்க, நீங்கள் கேரளாக்காரங்க போய் ஒரு கேரளாக்காரர் வந்து கேரளாக்காரனை பார்க்குறாரு, கர்நாடகாக்காரர் கர்நாடகாக்காரரை பேசுகிறாரு, ஆந்திராக்காரர் பேசுகிறாருன்னா தெலுங்கு, கன்னடம், கேரளா மொழியில் அவங்க ரொம்ப கட்டி பிடிச்சி பேசுவாங்க. நம்ம ஊரா வாங்க, உங்களுக்கு என்ன வேணும், என்ன செய்கிறேன், நான் செய்கிறேங்க அப்படிம்பாங்க. அதே மாதிரி ஹிந்திக்காரங்களும் அதே மாதிரி தான், எந்த ஊரில் இருந்தாலும் அவங்க மொழியில தான் பேசுவாங்க. ஆனால் அந்த தமிழ்காரங்க மட்டும் தமிழில் பேச மாட்டாங்க. தமிழில் பேசினா ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு மேற்றிமையாக இருப்பாங்க, இங்கிலீஷ்லேயே பேசுறது. அதுதான் இப்போ இந்த அவருக்கு வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு செக்கு வச்சார். ராஜா, நீ தமிழ்நாட்டுக்காரன் தான், தமிழ்நாட்டிலேருந்து படிச்சுட்டு போனால்தான், அப்போ நீ தமிழ்நாட்டுக்கு உதவணும் அப்படின்ற மாதிரி ஒரு இதை ஏற்பாடு பண்ணார். அப்புறமேட்டு அடுத்து வந்து இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எம்ஜிஆர் வந்து ஒரு பெரிய வீரர்ன்றதை எம்ஜிஆர் நிரூபித்தார். இது யார் சொன்னதுன்னா நடிகை லட்சுமி சொன்னாங்க. இதே வீணை படம் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது வந்து காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர் கிட்ட எடுக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் ஒரு ஷூட்டிங் எடுக்கும்போது சுற்றி கயிறு கட்டி இந்த கயிறுக்குள்ளே யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பொதுமக்களை எல்லாம் வெளியே நிப்பாட்டுறாங்க. எல்லாம் எம்ஜிஆர் வந்துட்டான்னு பார்க்க வந்திருக்காங்க. அப்போ நாலஞ்சு ரவுடிங்க அந்த ஊருக்காரங்க, எங்கள் ஊரில் வந்து எங்களையே வெளியே போக சொல்கிறீங்களா, நாங்கள் வருவோம்யா அப்படின்னு சொல்லிட்டு கதை அந்த கயரை தூக்கி விட்டு உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்ததும் சரி இன்னைக்கு ஏதோ சம்திங் நடக்க போகுது, சம்திங் ராங் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. உடனே புரட்சி தலைவர் என்ன பண்ணாரு, நடிகை லட்சுமி, நடிகை மஞ்சுளா இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கணும்ல லேடிஸ்க்கு, துணை நடிகைகள் எல்லாரையும் கூப்பிட்டு போய் அங்கே பக்கத்தில் ஒரு கடையில் உட்கார வச்சுருக்காரு. இந்த கடையில் உட்காருங்க அப்படின்னு சொல்லி உள்ளே போய் கதவை பூட்டிட்டாங்க. ஆனால் கடையில் ஜன்னல், கண்ணாடி ஜன்னல், கண்ணாடி வழியே பார்க்கலாமா என்ன நடக்குதுன்னு. போய் இவங்களை உள்ளே விட்டுட்டு அவங்கள சேர மாட்டேங்க எடுத்து அடிச்சா புரட்சி தலைவர். ஓடினாங்களாம் ஓடினாங்களா பின்னந்தால பெடரியில் அடிக்க ஓடினாங்களாம். அப்போ தான் லட்சுமி சொல்கிறாங்க, புரட்சி தலைவர் வந்து not only for movies, சினிமாவுக்காகத்தான் our fight பண்ணுறவர் கிடையாது. கத்தி சண்டை, கம்பு சண்டை, சூரி சண்டை, வாள் சண்டையெல்லாம் நிஜமாவே ஃபைட் பண்ணாருங்க. நான் பார்த்தேங்க, அப்படி ஒரு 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 ஃபைட்டு என் லைஃப்லேயே நான் பார்க்கலங்க. அடிச்சு ஓட விட்டாராம், தெரிச்சு ஓடினாங்களாம். அந்த அளவுக்கு புரட்சி தலைவர் வீரமானவர். ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன், சொல்லி முடிக்கிறேன். புரட்சி தலைவருடைய அப்பா இறந்து போயிட்டார். புரட்சி தலைவருடைய அப்பா சிலோனில் இருக்கும்போது கண்டியில் தான் புரட்சி தலைவர் பிறக்கிறாரு. அப்பா இறந்து போயிட்டார். அப்பா வந்து ஒரு ஜட்ஜு மாதிரி. அப்பா இறந்த உடனே சொத்துக்கள் வந்து அம்மாவுக்கு வராமல், அந்த காலத்துல எல்லாம் சொந்தக்காரங்களுக்கு போயிடுச்சு. இந்த அம்மாவை அனாதையாக விட்டாங்க. இந்த அம்மாவுக்கு ஏற்கனவே இந்த புரட்சி தலைவர் குடும்பத்தில் ஏற்கனவே மூணு பேர் பிறந்திருக்காங்க. சிஸ்டர்ஸு எல்லாம் பிறந்து அவங்க மூணு பேர் இறந்துட்டாங்க. இப்போ சக்கரபாணி, எம்ஜி சக்கரபாணியும் புரட்சி தலைவர் மட்டும்தான் இருக்காங்க. பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்காங்க. அப்போ இந்த அம்மா அப்படி கஷ்டப்படுறதை பார்த்துட்டு நிறைய பேர் சொன்னாங்கன்னா, இந்த பையன் பிறந்ததுலேருந்து அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு, உன் குடும்பமே நடுத்தருவுக்கு வந்துருச்சு, இந்த பையனை பேசாமல் வித்துரு. அந்த காலத்தில் யாருக்கா பிள்ளை இல்லாதவங்களுக்கு இந்த பையன் வித்துருவாங்க போலாம், அந்த மாதிரி இந்த பையனை வித்துரு நீ அப்படின்னு இருக்காங்க. அந்த அம்மா செத்தாலும் முடியாதுப்பா, என் தங்கம், என் சொக்க தங்கம், என் மகனை விட்டு என்னால் பிரியவே முடியாதுன்னு கஷ்டத்துலையும் நஷ்டத்துலையும் பாய்ஸ் கம்பெனிலாம் அந்த அவரை நினச்சி மூணு வேளைனாலும் சாப்பிட்ணும், நம்மளால் சாப்பாடு போட முடியாட்டினாலும் பரவாயில்லன்னு நாடகத்தில் நடிக்க நாடக குரூப்பில் சேர்த்து விட்டு நடிக்க வச்சு பெரிய பின்னாடி பெரிய ஆளாயிட்டார். எப்படி பாருங்க, அன்னைக்கு மட்டும் எம்ஜிஆர் வேற இடத்துக்கு போயிருந்தாருன்னா நம்மளுக்கு ஒரு புரட்சி தலைவர் கிடைச்சிருக்கவே மாட்டார். அன்லக்கி ஃபெல்லோ அப்படின்னு ஒரு சூப்பர் ராசிங்க, சூப்பர் ராசி. நிறைய பேர் சொல்லுவாங்க, என் வய எனக்கு என் வாழ்க்கையில் நான் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் கஷ்டப்பட்டேயா, இனிமே பாரியா நான் சூப்பராக கோல் அடிப்பேயா, நான் புரட்சி தலைவர் ராசி மாதிரியா எனக்கு. முதல் முற்பாதி கஷ்டம், பிற்பாதி ராசி. ரொம்ப சூப்பர். உங்களுக்கு இந்த புரட்சி தலைவரை பற்றி இந்த விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. Good night. எல்லாரும் தயவுசெய்து எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.